Welcome back to TN DTH YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல வந்து புதுசாக ஒரு பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. HD box தாங்க. இந்த பாக்ஸ் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுடைய TN DTH YouTube சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரோட பவர் பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட் வரைக்கும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ளை இருக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காமனாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட் தான் அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாக்ஸ்க்கு வந்து 12 வோல்ட்டே போதுமான அளவு. இந்த பாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து ஓல்டு பாக்ஸ் யூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூ பாக்ஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட டேரெக்டாக நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய ரிமோட்டுக்கு வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து பவர் கொடுக்கலாம். ஸோ இந்த பேட்டரியோட லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா லாங் டைமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து டேரெக்டாக வந்து கம்பெனிலேருந்து டேரெக்டாக நம்மளுக்கு வந்து பாக்ஸ்லேயே அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட்டு, ஓகேங்களா. ரிமோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண கிடையாது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட்டோட பர்ஃபார்மன்ஸும் ரிமோட்டோட டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது. இதோட பட்டன் டைப்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு Sun Direct HD remote. இந்த ரிமோட்டோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெயிட்டாக தான் இருக்குது. உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த Sun Direct ரிமோட் வந்து Sun Directோட நெட்வொர்க்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் டிவியை ஆன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஹோம்லேயே உங்களுக்கு வந்து சன் டிவி வந்து டேரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது வந்து வயசானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையிலே தாங்க. இந்த வீடியோவோட சென்டரில் இல்லை வீடியோவோட எண்டில் ரேட்டும் போட்டிருப்பேன், சேனல் லிஸ்ட்டும் போட்டிருப்பேன். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏவி கேபிள் வராது, HDMI cable தாங்க வரும். இந்த HDMI cable பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கம்பெனிலே மேனுஃபேக்சரிங் பண்ணி பாக்ஸ்லேயே வந்ததுங்க. இது பாருங்க, நீங்களே பாருங்க, மேலே பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு பக்காவாக பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நம்மளுடைய சேனல் வழியாக வாங்கும் அனைவருக்கும் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் கிடையவே கிடையாதுங்க. முன்கூட்டியே நீங்கள் வந்து பணம் செலுத்தினா மட்டும்தான் நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் பண்ண முடியும். ஸோ முன்கூட்டியே நீங்கள் வந்து பணம் செலுத்திருந்தா மட்டும்தான் கொரியர் பண்ண முடியும். பாக்ஸோட டைப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வந்த பாக்ஸ் மாதிரி கிடையாதுங்க. இப்போ முற்றிலும் அவங்களோட டிசைனு எல்லாமே சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்று, ரிமோட்டு அப்புறம் வந்து பவர் அடாப்டர் மட்டும்தான் வந்து சேஞ்சஸ் பண்ணாமல் இருக்காங்க. மீதி எல்லாமே அவங்க வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ சாஃப்ட்வேர் உள்ள பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸ் பழைய பாக்ஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. Sun Direct HDன்னு சொல்லி ஃப்ரண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே கஸ்டமர் கேர் நம்பர் டேரெக்டாக நம்ம வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து எங்கே மேனுஃபேக்சரிங் ஆச்சுன்னு சொல்லி மேலேயே அவங்க வந்து ஒரு ஸ்டிக்கர்லேயே வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல இருக்க டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கண்ணாடி கிடையாதுங்க, முழுக்க முழுக்க அது ஒரு ஃபைபர் மெட்டீரியலாக பண்ணதுங்க. ஸோ இந்த பாக்ஸோட சைடு லுக் பார்த்தீங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏர் போகிறதுக்காக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ஒரு ஆப்ஷனல் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்பீச்சர்லாம் அவங்க வந்து அப்டேட் பண்ணுவாங்க. பேக் சைடில் அந்த பார்டரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நம்ம எல்என்பிலேருந்து டேரெக்டாக இன்னு இது. ஸோ அது பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சிஆர்டி டிவிகளுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா HDMI board. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய HD வீடியோஸை வந்து டேரெக்டாக LED டிவியில் கவர் பண்ணி கொடுக்கும் நல்லாவே. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா 12 volt DC power adapter சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பழைய பாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் லோவாக தான் இருக்குது. எனக்கு வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பருக்கு, அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி Sun Direct 6 month HD பேக்கேஜில் நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து HD Tamil prime package தாங்க அவங்க வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 HD சேனல்கள் அவங்க வந்து ஃப்ரீயாக அவங்க வந்து கொடுக்குறாங்க. 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சேனல் லிஸ்ட்டு, ஸோ ஒரு சேனல் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருப்பேன். ஸோ தெளிவாக பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் சேனல்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் புதிய கனெக்ஷன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேக்கேஜ் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்குங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. DTH சம்பந்தமான எல்லா ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸும் நம்ம TN DTH YouTube channel வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.